அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் முப்பத்தி மூன்று. கன்யா வெளியேறியதும் அவள் பின்னால் சென்ற முகுந்தன் அவளிடம் சமாதானம் பேச முயன்றான். அவளோ தன் வண்டியில் சாய்ந்து நின்றபடி, எதுக்கு என்ன சமாதானம் பண்ண ட்ரை பண்ற? அவங்க செஞ்ச தப்பு உனக்கு தெரியலையா என்று கோபத்துடன் வினவினாள். முகுந்தன் அவளிடம், தெரியாம ஏதோ பேசிட்டாங்க பாப்பு, நீ பெருசா எடுத்துக்காத என்று கரம் பற்றி கெஞ்சுதலாக கூறினான். அது எப்படி ஒரு தரம் பேசினா சரி, ஒவ்வொரு தரமும் தெரியாமையா பேசுவாங்க? மண்டபத்துல ஆரம்பிச்சு கல்யாண புடவை வரைக்கும் எதுக்கு செலவு எதுக்கு செலவுன்னு கேட்டுட்டே இருக்காங்க. நம்ம ரெண்டு குடும்பமும் காசு இல்லாம கஷ்டப்படுறோமா, இல்ல தேவைக்கு அதிகமா ஆசைப்படுறோமா? அதுக்கும் மேல கடன் வாங்கி ஏதாவது செய்ய நினைச்சோமா? அப்புறம் எதுக்கு இவங்க இதையே சொல்லணும்? நம்ம கல்யாணம் கிராண்டா நடக்கிறது இவங்களுக்கு பிடிக்கல, அதை தடுக்க ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ச்சே என்றாள் எரிச்சலாக. சும்மா வாய்க்கு வந்தது சொல்லாத கன்யா என்று கோபத்துடன் ஆரம்பித்தவன் ஏற்கனவே ஒரு முறை யோசிக்காமல் பேசிவிட்டதால் இனியும் அதே தவறை செய்யக்கூடாது என்று தன் கோபத்தை அடக்கி வார்த்தைகளை நிறுத்தினான். என்ன சொல்ல வரியோ அத முழுசா சொல்லிடு முகுந்த் என்று கன்யா நிதானத்தை அவனிடம் காட்டினாள். இப்போ உனக்கு என்ன, என் சித்தி இந்த மாதிரி பேசினது உனக்கு பிடிக்கல, அவ்வளவுதானே? இனிமே அவங்க அந்த மாதிரி பேச மாட்டாங்க, அதுக்கு நான் பொறுப்பு என்று அவள் கைகளை பிடித்து கொண்டு அன்பொழுக கூறினான். இதை கேட்டதும் அவன் தலைமுடிக்குள் விரலை விட்டு கோதியவள், சொல்றேன்னு தப்பா நினைக்காத, வேற ஒருத்தரோட செயலுக்காக என்னைக்குமே நீ இன்னொருத்தருக்கு வாக்கு கொடுக்காத. ஏன்னா நீ யாருக்காக வாக்கு கொடுத்தியோ அவங்க நீ சொன்ன சொல்ல காப்பாத்தலன்னா அது நீ யாருக்கு வாக்கு கொடுத்தியோ அவங்களுக்கு காயத்தை கொடுக்கும். கூடவே உனக்கு அவமானமும் அவமரியாதையும் தான் பரிசா கிடைக்கும். இந்த மாதிரி வாக்கு கொடுக்கறது கடன் வாங்கிட்டு ஓடி போகிற ஒருத்தனுக்கு ஷூரிட்டி போடுறதுக்கு சமம் என்றாள் அவனுக்கு புரிய வைத்துவிடும் நோக்கத்தோடு. அவள் சொன்னது அவனுக்கு புரிந்தாலும் அவன் நம்பிக்கையாக கூறுவது அவனது சித்தியை பற்றி என்பதால் அவள் சொல்வதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. கடையை விட்டு அனைவரும் வெளியே வர ஞானவேல் மகளை நோக்கி, சம்மந்தி இதுவரை நம்ம வீட்டுக்கு வந்ததில்ல, அதனால நம்ம வீட்டுக்கு போறோம், நேரா அங்க வந்துடு என்று மகளிடம் சற்று கடுமையாக பேசிவிட்டு தாங்கள் ஏற்பாடு செய்திருந்த காரில் வாங்கிய புடவை நகைகளை வைத்து மனைவியையும் அமர வைத்தவர் கால் டாக்ஸி அழைத்து அதில் துரைராஜ், ஜெயந்தி மற்றும் கோமதியை ஏற்றிவிட்டார். முகுந்தன் ஐயா கண்ணுவை அப்பொழுதே அனுப்பிவிட்டதால் முதலில் கன்யாவுடன் வர நினைத்தவன் இப்பொழுது சித்தியோடு பேசிடும் அவசியம் இருப்பதை உணர்ந்து அவனும் காரில் ஏறினான். கன்யா ஜெயந்தியை பார்க்க நினைக்க அவரோ முகம் திருப்பி அமர்ந்திருந்தார். அவரின் முகத்திருப்பல் அவளுக்கு வருத்தமாக இருந்தாலும் இதில் தன் மீது எந்த தவறும் இல்லையே. ஆரம்பத்தில் கோமதி போன்றோரை நாம் உறவு என்பதற்காக பொறுத்து போனால் பின்னாளில் குடும்ப நிகழ்வுகள் எல்லாவற்றிலும் அவர்கள் இதே போல பேசி நம்மை மட்டம் தட்டி பழகிக் கொள்வார்கள். கூடவே கூட்டத்தை சேர்த்து நம் குடும்பத்தில் நம்மையே அந்நியமாக நினைக்க வைத்து விடுவார்கள் என்று எண்ணினாள். அப்பொழுதும் மரியாதை குறைவாக பேசவில்லையே என்று எண்ணியவளாக தன் புல்லட்டில் ஏறி அதை உயிர்ப்பித்தாள். தன் மைத்துனர் தனக்காக அவர் மனைவியை கை நீட்டி அடித்ததும் கன்யா சினந்தபோது ஏற்பட்ட பயமெல்லாம் பஞ்சாய் பறந்து போனது கோமதிக்கு. கன்யா வண்டியில் ஏறியதை கண்ணுற்றதும், பாருங்க மாமா, மாமியார் மாமனார வீட்டுக்கு கூட்டிட்டு போறோமே, வாங்கன்னு கூப்பிடோன்னு இல்லாம பேண்ட்டும் சட்டையும் போட்டுக்கிட்டு ஆம்பளை கணக்கா அந்த வண்டியில உட்காந்துருக்கா. பெரியவங்க முன்ன பேசுறோன்னு மரியாதை கூட இல்ல. எங்க இருந்து மாமா தேடி பிடிச்சீங்க என்று கோமதி கேட்டதும் முகுந்தன் சீறிவிட்டான். என்ன சித்தி நீங்க ஏதோ தெரியாம பேசுறீங்க, சொன்னா புரிஞ்சுக்குவீங்கன்னு பார்த்தேன். நீங்க என்ன எங்க அப்பாவை ஏத்தி விட்டுட்டே இருக்கீங்க? கல்யாணத்துக்கு முகூர்த்தப்பட்டு எடுத்தாச்சு, இப்ப போய் அவளை இப்படி தப்பா பேசுறீங்க? நான் என்ன தப்பா சொன்ன முகுந்தா? கல்யாணத்துக்கு புடவைன்னு நீதான் சொல்ற, அவ பேண்ட்டும் சட்டையும் போட்டு புல்லட்ல தானே போறா, அதை தானே சொன்ன. உள்ளத கூட சொல்ல வாய் திறக்க கூடாதா என்று பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டார். சித்தி, நீங்க எங்களை திடீர்னு வர சொன்னீங்க. நான் எப்படி வேலையில இருந்து யூனிஃபார்ம்ல வந்தனோ அப்படிதான் கோர்ட்ல இருந்து வந்துட்டு கோட்டு ஸ்ட்ராப்பு எல்லாம் வண்டியில வச்சுட்டு கேஷுவல் ட்ரெஸ் போல அவளும் உள்ள வந்தா. அப்படியே அவ அந்த ட்ரெஸ்ல தான் வந்தாலும் என்ன தப்பு? நீங்க ஏன் அவளை அவளோட ட்ரெஸ்ஸ வச்சு முடிவு பண்றீங்க என்று முகுந்தன் அவரை மடக்கி மடக்கி கேட்க, நான் ஒன்னும் சொல்லலப்பா, நீ அவளையே கட்டிக்கிட்டு நல்லா இரு, இனி நான் வாயவே திறக்க மாட்டேன் என்று சத்தமாக கூறிவிட்டு, என் புருஷனை தூக்கி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கல்ல, அதான் என் பேச்சுக்கு மதிப்பு இப்படி இருக்கு. இதுவே அவர் இருந்திருந்தா இப்படியெல்லாம் என்ன பேச முடியுமா என்று முணுமுணுத்தாள். அது சரியாக துரைராஜ் காதில் தெளிவாக விழுந்தது. முதலில் வீட்டை அடைந்த கன்யா அன்னையும் தந்தையும் வரும் வரை போர்டிகோவில் இருந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தாள். கார் வந்து நின்று குணவதி சாமானங்களுடன் இறங்க பணத்தை கொடுத்து அனுப்பிய ஞானவேல் மகளை முறைத்து கொண்டு கதவை திறக்க முற்பட்டார். என்னாச்சுப்பா, ஏன் என்ன முறைச்சு முறைச்சு பாக்குற?
என்று எப்பொழுதும் போல விளையாட்டாக தந்தையிடம் கேட்டபடி ஷூ ஷாக்ஸ் இரண்டையும் கழற்றினாள். ஆ, மரியாதை தெரியாத பொண்ணை பெத்து வச்சிருக்கேன்ல, மத்தவங்க முன்னாடி தலை குனியதான் முடியும். அப்போ உன்னை முறைச்சு பார்க்காம பாசமாவா பார்க்க முடியும் என்று எரிச்சலாக பூட்டை கையில் பிடித்தபடியே கேட்டார். இருங்க, நான் என்ன மரியாதை தெரியாம நடந்தேன் என்று கோபத்துடன் அவரை தன்புறமாக திருப்பினாள். கல்யாண வீடுன்னு இருந்தா சொந்த பந்தம் நாலு விதமா பேசதான் செய்வாங்க. அதுக்காக மாமனார் மாமியார் முன்னாடி இப்படித்தான் தூக்கி எறிஞ்சு பேசுறதா? பொறுத்து போக தெரியாதா? அப்ப நீ நாளைக்கு மாப்பிள்ளையும் இதே மாதிரிதான் பேசுவியா? விட்டு கொடுத்து போக மாட்டியா என்று கேட்டதும் படபடவென்று பட்டாசாக பொரிய துவங்கினாள் கன்யா. என்ன தூக்கி எறிஞ்சு பேசுனா? அந்த லேடி கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லாம என் கல்யாணத்தை ஒரு நாள் கூத்துன்னு சொல்லுது, நான் புடவை கட்ட மாட்டேன்னு சொல்லுது, மண்டபம் பெருசு, நகை அதிகம், இது எதுக்கு அது எதுக்குன்னு இஷ்டத்துக்கு பேசுது. நீங்க அஞ்சு பேரும் பேசாம இருக்கீங்க, அப்ப நான் பேசாம என்ன செய்வேன் என்றதும், அப்படித்தான் பேசுவாங்க கன்யா, நீ தான் உன் குடும்பத்துக்காக பொறுத்து போகணும். எப்பவும் அறிவை வச்சு குடும்பத்தை ஓட்ட முடியாது. பெண்கள் தான் எல்லாம் புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அப்பந்தான் குடும்பம் நிலைக்கும், அதுல உள்ள நிம்மதி நிலைக்கும் என்றார் ஞானவேல். அப்பா என்ன பேசுற? இத்தனை நாளா என்ன நீ வளர்த்தது எப்படி? இப்ப நீ பேசுற விதம் எப்படி? இதுக்கு எதுக்குப்பா நீ என்ன சுயமரியாதை உள்ளவளா, சுயசிந்தனை உடையவளா, நியாயவாதியா வளர்க்கணும்? ஆரம்பத்துல இருந்தே அடிமை புழுவா வளர்த்திருக்கலாமே. எனக்கு அறிவையும் கொடுத்து கல்யாணமும் பண்ணி அதை உபயோகிக்க கூடாது, அப்பதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்ற. ச்சே, இதுக்கு நீ என்கிட்ட கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு திட்டு வாங்கவும் பேச்சு வாங்கவும் தான் உன்னை வளர்க்குறோம், அதனால மழுமட்டையா இருந்து பழகுன்னு சொல்லி வளர்த்திருக்கலாமே என்று முகத்தை திருப்ப இவள் பேசியதையெல்லாம் கேட்டபடி வாசலில் நின்றிருந்தனர் நால்வரும். அவர்களை வரவேற்க கூட தோன்றாமல் அமைதியாக நின்றாள் கன்யா. கன்யாவின் பேச்சில் துரைராஜ் சற்று ஆடி போயிருந்தார். சாதாரணமாக வீட்டில் ஆண்கள் பெண்களுக்கு கூறும் அறிவுரையை தான் ஞானவேல் அவளுக்கு கூறினார். அதற்கு அவளின் நெத்தியடி கேள்விகளும் சுருக்கென்று தைக்கும் பதில்களும் அவரை ஏதோ செய்ய முன்னே செல்லாமல் அவர் அப்படியே நின்றார். ஞானவேல் அவர்களை கவனித்துவிட்டு உள்ளே வரும்படி அழைக்க கோமதி திமிரான நடையோடு முன்னே வர மற்ற மூவரும் சற்று யோசனையில் பின்தங்கினர். அங்கிருந்த சுவரில் பிளெக்ஸ் பேனரை பார்த்த கோமதி, என்ன இது கன்றாவி என்று முகத்தை சுளிக்க, இத்தனை நாளாக மகளை ஒன்றும் சொல்லாமல் வளர்த்த ஞானவேல், அது ஏதோ தெரியாம அங்க மாட்டியிருக்கும், இதோ எடுத்துடுறேன் என்று அதன் மேல் கை வைக்க போனார். அப்பா என்று கர்ஜனையாக வந்தது கன்யாவின் குரல். எல்லாரும் உள்ள வாங்க, நான் இதுக்கு விளக்கம் கொடுக்கறேன் என்று துரைக்கும் ஜெயந்திக்கும் மரியாதை கொடுத்து அழைக்க அவர்கள் அவள் பின்னே செல்ல தயாரானதும், ஏமாமா ஒரு ஓடிப்போன காதலால நம்ம பட்ட அவமானம் மறந்து போச்சா? இவ இப்படி எத்தனை குடும்பத்துக்கு அவமானத்தை தேடி கொடுத்தாலோ என்று கன்யாவை அற்பமாக பார்த்தார் கோமதி. ஆனால் அனைவரும் அவர் பேச்சை கேட்டு நிற்காமல் வீட்டினுள் செல்ல அவரும் வேறு வழியின்றி உள்ளே வந்தார். பெரியவர்களை அமர்த்திவிட்டு, நான் ஆரம்பத்திலிருந்து லவ் பண்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இருந்தாலும் அதுக்கு சரியான காரணத்தோட தான் செஞ்சேன். ஜாதி மதம் அந்தஸ்து பார்த்து காதல் வேண்டான்னு பையனையோ பொண்ணையோ அடைச்சு வைக்கிற, அடிச்சு கொடுமை பண்ணி கட்டாயமா கல்யாணம் பண்ணி வைக்கிற குடும்பத்துல இருந்து அவங்கள காப்பாத்தி பாதுகாப்பு கொடுத்து கல்யாணம் பண்ணி வைப்போம். நான் இதை தனியா செய்யல, எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து பார்த்து செய்ய நாங்க இங்க பெரிய கூட்டமே இருக்கோம். இப்ப புதுசா அந்த பேனர்ல பார்த்த நேம்ல வெப்சைட் ஆரம்பிச்சிருக்கோம். இது லவ்வர்ஸ் ஓடி போக பண்ற புரோக்கர் வேலை கிடையாது. உண்மையா காதலிச்சு சேர முடியாம கஷ்டப்படுறவங்களுக்காக, அதே நேரம் காதலை பத்தி புரிதல் இல்லாம சின்ன வயசுலயே பொண்ணுங்க பின்னாடி அலையிற பசங்க, படத்தையும் நாவல்களையும் படிச்சு ஃபேரிடேல் போல ராஜகுமாரன் வருவான்னு கனவு காண்ற பிள்ளைங்க, மன ரீதியா உடல் ரீதியா சமூகத்தை பத்தியோ காதலை பத்தியோ வளர்ந்து வர்ற பிள்ளைங்களுக்கு சந்தேகம் இருந்தா அதை தீர்த்து வைக்க, சரியான புரிதல் ஏற்படுத்த, உண்மையான காதலுக்கும் இனக்கவர்ச்சிக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிய வைக்க தேவையான வழிநடத்தல், மனோதத்துவ ஆலோசனை எல்லாமே செஞ்சு கொடுக்கிற ஒரு வழிகாட்டியா இந்த காதல் முன்னேற்ற கழகம் இருக்கும் என்று முழு விபரமும் கூறியவள், இப்ப சொல்லுங்க, அந்த பேனர் அங்க இருக்கட்டுமா வேண்டாமா? நீங்க சொன்னா எடுத்துடுறேன் அத்தை என்று முகத்தை கைகள் கொண்டு மூடியிருந்த ஜெயந்தியை பார்த்து கேட்டாள். துரைராஜ் முதல் ஆளாக, கண்டிப்பா இருக்கட்டுமா, சரியான புரிதல் எல்லாருக்கும் இருக்கிறது இல்ல, கேட்க தயங்கி பல தப்பு பண்ணவும் வாய்ப்பு இருக்கு, உங்களால இதை தவிர்க்க முடியும்னா இது நல்ல விஷயம் தானம்மா என்று மருமகளை பாராட்டி பேசினார். அத்தை நீங்க சொல்லுங்க என்று மாமியாரை தன் பக்கம் திருப்பியவள் அவர் கன்னம் கன்றி சிவந்திருப்பது கண்டு ரௌத்திரம் கொண்டாள். என்னத்தது என்று அவர் கன்னத்தை அவள் வருட, அப்பொழுதுதான் அதை கவனித்த முகுந்தனும், என்னம்மா என்னாச்சு என்று எழுந்து அன்னையின் கால்களுக்கு அருகில் அமர்ந்தான். பெரியவர்கள் அனைவரும் என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் கையை பிசைந்தபடி அமைதி காக்க, மாமா இது உங்க வேலையா என்று அடிக்குரலில் சீறினாள் கன்யா.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.